அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது best fixed deposit 2025. அதாவது இப்போ எஃப்டிக்கு எல்லாமே வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுலேயே நல்ல இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்கக்கூடிய ஒரு பேங்க்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, ICICI Bank இருக்கு இல்லைங்களா, அதோடைய ஃபிக்ஸ்டு டெபாசிட் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வருஷம், அதாவது 2025 ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ரிவைஸ்டாக எஃப்டி இன்ட்ரெஸ்ட் ரேட்லேயே the best bank interest rate மட்டும்தான் வந்து நான் இதில் வந்து சொல்லியிருக்கேன். அதான் ஐசிஐசியோட ஃபிக்ஸ்டு டெபாசிட் ஸ்கீம். இதை பற்றி ஃபுல்லும் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, வாங்க. ஸோ ICICI பேங்க்கோட நார்மல் ஃபிக்ஸ்டு டெபாசிட் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதோடைய ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா கேரண்டீடு ரிட்டர்ன், அதில் எந்த டவுட்டுமே கிடையாதுங்க. ICICI Bank இப்போ ரொம்ப நாளாக நம்ம வந்து பெருசாக பயன்படுத்துகிறதே இல்லை. பட் கம்பேர் டு உங்களுக்கு வந்துட்டு ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோ இல்லை எஸ்பிஐ பேங்க்கோட இன்ட்ரெஸ்ட் ரேட் எடுத்துட்டிங்கன்னா அதை விட ICICI பேங்க்கில் தான் இப்போ நல்ல இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது கொடுத்துட்ருக்காங்க. அதே போல் எனி டைம் அண்ட் எனிவேர், நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் வந்துட்டு ICICI பேங்க்கோட ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியும், எங்கிருந்து வேணாலும் பண்ண முடியும் இந்தியாக்குள்ளே. அதே போல் சேஃபஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ இருக்கிறதுலே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு எடுக்கிறப்போ சேஃபஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்னா அது எஃப்டி தான், அதில் எந்த டவுட்டுமே இல்லை. சரி, ஓகே, இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் வந்து உங்களுக்கு ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன். ஜூன் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 2 டைம் எஃப்டி இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸை எல்லா பேங்க்குமே வந்துட்டு ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேங்க்கு ரொம்ப ரொம்ப கம்மியான வட்டி அப்படிங்கிறதான் கொடுக்குறாங்க. அந்த அடிப்படையில் ஐசிஐசியோட ஃபிக்ஸ்டு டெபாசிட் வந்து உண்மையாகவே ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறனால தான் நான் இதை வந்து உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மற்றபடி பார்த்துட்டிங்க அப்படின்னா எஸ்பிஐ அண்ட் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் நல்லா தான் இருக்குது, அதில் எந்த டவுட்டும் இல்லை. பட் கம்பேரிட்டிவ்லி ஐசிஐசிஐ தான் இப்போ பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்காங்க இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஜூன் மாதத்துக்கு அப்புறம் எஃப்டி போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா பார்ப்போம். இந்தியன் ரெசிடென்ட்ஸ், அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் மட்டும்தான் போட முடியும். சீனியர் சிட்டிசன், மைனர்ஸ் எல்லாருமே வந்து தாராளமாக போடலாங்க. பட் ஆனால் இந்திய குடிமக்களாக இந்தியாவில் இருக்கணும். அதே போல் டாக்குமெண்ட்ஸ் என்னென்னலாம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐடி ப்ரூஃபுக்கு வந்து உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ், ஓட்டர் ஐடி அல்லது பேன் கார்டு இதில் ஏதாவது ஒன்று கொடுத்துக்கலாம். அதே போல் அட்ரஸ் ப்ரூஃபுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இபி பில்லு, பாஸ்போர்ட் வேணும். அதே போல் ஃபோட்டோ வந்து வேணும். நீங்கள் டைரெக்டாக பிரான்ச்சில் போய் உங்களோட எஃப்டி ஓப்பன் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 2 வேணும். அதே போல் நீங்கள் ICICI பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கணும். இதெல்லாமே வந்து க்ரைட்டீரியாஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் டெபாசிட் லிமிட் எடுத்துட்டீங்க அப்படின்னா மினிமமாக வந்து நீங்கள் 10,000 ரூபாவாவது எஃப்டியில் போடுற மாதிரி இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ரொம்ப 1000 ரூபாய் 500 ரூபாய் அது மாதிரி எஃப்டியில் போட முடியாதுங்க. ICICI Bankல ஜென்ரலாக உங்களுக்கு தெரிஞ்சதான் மினிமம் பேலன்ஸே நல்லா மெயின்டைன் பண்ணணும். நீங்கள் மெட்ரோ மாதிரியான சிட்டிஸில் இருக்கீங்கன்னா ஸோ மினிமம் வந்து எஃப்டியில் 10,000 ரூபாய் போடலாம். மேக்ஸிமம் வந்து நோ லிமிட், நீங்கள் 3 கோடி ரூபாய் வரைக்குமே வந்து நீங்கள் தாராளமாக போடலாம். அது வரைக்கும் போடுறதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் என்னமோ அதை தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அடுத்து ஆட்டோ ரெனியூவல் ஆப்ஷன் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ICICI Bankல எஃப்டி போடுறீங்கன்னா இன்றைக்கி என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் போடுறீங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு நீங்கள் தாராளமாக ஆட்டோ ரெனியூவல் பண்ணிக்க முடியும். நான் ஏன் இதை ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன் அப்படின்னா இப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை எல்லா பேங்க்குமே குறைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போது நம்ம இந்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் போட்டுட்டு மறுபடியும் நம்ம ஆட்டோ ரெனியூவல் பண்ணலாம் அப்படின்னா வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழித்து கூட ஒரு நல்ல எஃப்டி இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே போல் நிறைய சீனியர் சிட்டிசன்ஸ் எஃப்டி போட்டுட்டு அதோடைய காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமே வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படியே விட்டுடுறாங்க, மறந்து போயிடுறாங்க. அதே போல் நிறைய பேர் வந்து அக்கௌண்ட்டு அக்சஸே பண்ணாமல் அப்படியே வந்து எஃப்டியில் போட்டு விட்டதெல்லாம் வந்து லாக் ஆயிடுது, ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் ஆட்டோ ரெனியூவல் பண்ணுறதா இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்டார்டிங்லேயே கூட நீங்கள் வந்து பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ அவைலபிளாக இருக்குது. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி எஃப்டி போடுறீங்கன்னா மறுபடியும் ஒரு 5 வருஷம் போடுறீங்கன்னா மறுபடியும் ஒரு 5 வருஷத்துக்கு கூட நீங்கள் ஆட்டோ ரெனியூவல் போட்டு விட்டுருங்க. அல்லது பிஃபோர் மெச்சூரிட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக போய் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டை வந்துட்டு ஆட்டோ ரெனியூவல் வந்து எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல வட்டியோடு வந்துட்டு உங்கள் பணம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். அடுத்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இருக்கிறதுலேயே இந்த பெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சின்ன காலத்துக்கு நீங்கள் எஃப்டி போடணும்னா அது 7 நாள்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ 7 டேஸ்லேருந்து 45 டேஸ்க்கு உங்களுக்கு வந்து ஜென்ரல் சிட்டிசனாக இருக்கிற பட்சத்தில் 3% வட்டி கொடுக்குறாங்க. அதுவே சீனியர் சிட்டிசனாக இருக்கிறப்போ 3.50%. நிறைய பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா 7 டேஸ்க்கெல்லாம் வந்து எஃப்டி இன்ட்ரெஸ்ட் வந்து 2.5 அப்படி தான் வந்து கொடுக்குறாங்க. பட் ஆனால் இதில் 3% கொடுக்குறாங்க. அதே போல் 18 மந்த்ஸ்லேருந்து 2 வருஷத்துக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் சிட்டிசனுக்கு 6.50% இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. அதுவே சீனியர் சிட்டிசனுக்கு 7% இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. அதே போல் 2 இயர்லேருந்து 1 டே, ஓகேங்களா, 2 இயர் 1 டேலேருந்து 5 இயர் வரைக்குமே நீங்கள் எஃப்டி போடுறீங்கன்னா ஜென்ரல் சிட்டிசனுக்கு 6.60% வந்து வட்டி கொடுக்குறாங்க. அதுவே சீனியர் சிட்டிசனுக்கு 7.10% வட்டி கொடுக்குறாங்க. ஜென்ரலாக நம்மளுக்கு தெரியும் டென்யூர் ஏற ஏற வட்டி விகிதத்தை குறைச்சிருவாங்க. பட் ஆனால் அவங்க 2 இயர் 1 டேலேருந்து 5 வருஷம் வரைக்கும் நீங்கள் போட்டாலும் அதே நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. இதுவே எனக்கு ஒரு பெஸ்ட் ஒரு விஷயமா வந்து தோணுச்சு. இது வந்து எப்போ அப்டேட்டடுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 16th June 2025, இப்போ தான் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி அப்டேட் ஆன ஒரு வட்டி விகிதம். So compare to SBI and HDFC இதுதான் நல்ல இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்கக்கூடியவங்க. அதை விட இவங்க வந்து பெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க. சரி, ஓகே, உங்களுடைய எஃப்டி மேலே லோன் எடுத்துக்க முடியுமா அப்படின்னா எஸ், அவைலபிளுங்க. பட் ஆனால் ஒரு பர்சன்டாவது உங்களுக்கு வந்து வட்டி விகிதம் அப்படிங்கிறது ஜாஸ்தியாக தான் இருக்கும், அதில் எந்த டவுட்டுமே இல்லை.
அண்ட் ப்ரீமெச்சூர் விட்ரால் பண்ணிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக பண்ண முடியும். ஏன்னா எமர்ஜென்சி கேஸில் நீங்கள் வந்துட்டு டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுறீங்கன்னா ப்ரீமெச்சூர் விட்ரால் பண்ண முடியும். பட் கண்டிப்பாக பெனால்ட்டி அப்படிங்கிறது இருக்கும். அதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். நாமினி ஃபெசிலிட்டி அவைலபிளானா எஸ் அவைலபிள். நீங்கள் வந்துட்டு எஃப்டி போடுறப்ப நீங்கள் நாமினி வச்சு போட்டுக்கலாம். அதாவது காலடி வச்சு போடுறதுன்னு ஊர் சைடில் சொல்லுவாங்க இல்லைங்களா, தயவு செஞ்சு நாமினி வச்சு போடுங்க. அதே போல் how to deposit FD அப்படின்னா ஜென்ரலாக வந்து ICICI பேங்க்கோட பேங்க் பிரான்ச்சுக்கே நீங்கள் வந்து தாராளமாக போயிட்டு எஃப்டி போட்டுக்க முடியும். அல்லது இன்டர்நெட் பேங்கிங் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் தாராளமாக உங்கள் வீட்டில் உட்காந்து அரை மணி நேரத்தில் போட்டுடலாம். அல்லது ICICI பேங்க்கோட மொபைல் ஆப், ஐ மொபைல் ஆப் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அதில் வந்து நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் எங்கிருந்து வேணாலும் தாராளமாக ICICI Bank account open பண்ணி எஃப்டி போட முடியும். அதே போல் பார்த்துட்டிங்க அப்படின்னா டேக்ஸ் சேவிங்ஸ், இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ டேக்ஸ் சேவிங்ஸ் இருக்கா அப்படின்னா yes, up to 1.5 lakh rupees வரைக்கும் பிரின்சிபல் அமௌண்ட்டுக்கு உங்களுக்கு டேக்ஸ் சேவ் பண்ண முடியும். ஓல்ட் டேக்ஸ் ரெஜிம் வந்து நீங்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய பேர் வந்து நியூ டேக்ஸ் ரெஜிமுக்கு போகிறவங்க இருப்பீங்க. அதாவது லைக் சேலரி வாங்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து நியூ டேக்ஸ் ரெஜிம் போவீங்க. பட் ஆனால் வந்துட்டு இந்த பென்ஷன் வாங்கக்கூடிய மக்கள் அல்லது எஃப்டி போடுறவங்க வந்து ஓல்ட் டேக்ஸ் ரெஜிம் போகிறது தான் அவங்களுக்கு வந்து best option. So under section 80C கீழே ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமில் நீங்கள் up to 1.5 lakh rupees வரைக்கும் டேக்ஸ் சேவிங் வந்து பண்ண முடியும். பட் ஆனால் ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமுக்கு வந்து நிறைய ஸ்ட்ரிஞ்சன்ட்டான ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வர்றாங்க நியூ டேக்ஸ் ரெஜிமுக்கு எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறனால. ஸோ இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் இன்னும் கொஞ்ச நாளில் இல்லாமல் போக போகுது. ஸோ இப்போ இருக்கிற வரைக்கும் பெஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கங்க தான் நான் சொல்லுவேன். அடுத்து interest pay out. So interest pay out எடுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் தான் வந்து உங்களுக்கு போடுறாங்க. அதே போல் இன்ட்ரெஸ்ட் பே அவுட் வந்து மந்த்லி மந்த்லி கூட நீங்கள் எடுத்துக்க முடியும், அல்லது குவார்டர்லி ஆர் ஆன் மெச்சூரிட்டி எப்போ வேணாலும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எப்படி வேணுமோ அது மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா எஃப்டியோட இன்ட்ரெஸ்ட் வந்து மாதம் மாதம் வந்தால் பெஸ்ட்டாக இருக்கும், மந்த்லி ஒரு இன்கம் மாதிரி வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து மந்த்லி எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருங்கன்னு நீங்கள் எழுதி கொடுத்துட்றீங்கன்னா அதுக்கேற்றாப்புல உங்களுக்கு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்துடும். அதே போல் best interest rate and duration அப்படிங்கிறது வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 இயர் 1 டேலேருந்து 5 இயர் வரைக்கும் இந்த 6.60% ஜென்ரல் சிட்டிசனுக்கும் 7.10% சீனியர் சிட்டிசனுக்கும் கொடுக்குறாங்க இல்லைங்களா. ஸோ அதான் இருக்கிறதுலே வந்து the best interest rate and tenure அப்படின்னு சொல்லலாம். அதே போல் 2 இயர் 1 டேக்கு நீங்கள் வந்து எஃப்டி போடுறீங்க அப்படின்னா எஃபெக்டிவ் ஈல்டு எவ்வளோ இருக்கும் அப்படின்னா காம்பவுண்டிங்லாம் நடக்குது இல்லைங்களா. ஸோ அப்படி எஃபெக்டிவாக எவ்வளோ வரும்னா ஜென்ரல் சிட்டிசனுக்கு ஆல்மோஸ்ட் 7% வந்துடுது. அதுவே சீனியர் சிட்டிசனுக்கு எடுத்துட்டிங்கன்னா 7.56% வந்து வந்துடுது. இதுவே நீங்கள் 5 இயர்லாம் போடுறப்போ உங்களுக்கு 8%க்கு மேலே சீனியர் சிட்டிசனுக்கு வருது. அதுவே வந்து ஜென்ரல் சிட்டிசனுக்கு வந்து 7%க்கு மேலே ஜென்ரல் சிட்டிசனுக்கு வருது. ஸோ இதுதான் வந்து எஃபெக்டிவ் ஈல்டை பொறுத்த வரைக்கும். ஸோ எஃபெக்டிவ் ஈல்டு வந்துட்டு எப்பவுமே டென்யூர் ஜாஸ்தி ஆக ஆக தான் வந்து உங்களுக்கு நல்ல பெஸ்ட்டு ஒரு ரிசல்ட் கொடுக்குன்னு வச்சுக்கலாம். Okay, interest calculation on and ஆவரேஜாக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். இது எங்கே நான் கால்குலேட் பண்ணி சொன்னேன் அப்படின்னா, அதாவது ICICI பேங்க்கோட எஃப்டி கால்குலேட்டர் இருக்கும் இல்லைங்களா, அதில் டைரெக்டாக போய் தான் நான் வந்து உங்களுக்கு கால்குலேட் பண்ணியிருக்கேன். 2 இயர் 1 டேக்கு லைக் உங்களுக்கு வந்து கால்குலேட் பண்ணி சொல்லியிருக்கேன். ஸோ 1 lakh invest பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு 1,15,137 ரூபா உங்களுக்கு வந்து வட்டியோட சேர்த்து மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக வரும். அதுவே நீங்கள் 5 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 2 வருஷம் ஒரு நாள் அந்த அவ்வளோ டென்யூர்லேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 5,75,683 ரூபா வரும். அதுவே 10 லட்சம் போடுறீங்கன்னா 11,50,000 வருது. அதுவே 20 லட்சம் போடுறீங்கன்னா 23,02,000 ரூபாய் வருது. 25 லட்சம் போடுறீங்கன்னா உங்களுக்கு 28,78,000, அதாவது 3,78,000 ரூபாய் உங்களுக்கு வந்து வட்டியாக மட்டும் வரும். அதுவே நீங்கள் 50 லட்சம் போடுறீங்கன்னா உங்களுக்கு 57,56,829 ரூபா. கரெக்டாக 7,56,000 ரூபாய் உங்களுக்கு வந்துட்டு வட்டியாக மட்டும் வருது. ஓகேங்களா? ஸோ ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட் கொடுக்கக்கூடிய இப்போதைய நிலைமைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பேங்க் அப்படின்னா ICICI பேங்க்கு. ஸோ எப்போவுமே வந்து நான் எஸ்பிஐ அண்ட் ஹெச்டிஎஃப்சி தான் வந்து நான் நிறையா சொல்லுவேன். ரீசன் என்ன, ஹெச்டிஎஃப்சியோட பேங்க்கோட கிரெடிட் கார்டு அண்ட் அதை வந்து அக்சசிபிலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். ICICI Bank வந்து நம்ம நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மறந்தே போயிட்டோன்னு கூட சொல்லலாம். பட் உண்மையாகவே இப்போ இருக்கிற நிலைமைக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது ஐசிஐசிலேருந்து தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு சொல்லிட்டேன். இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.